pranavaa vasthu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வாஸ்து தகவல் தொழில் முடக்கம் தரும் வாஸ்து அமைப்புகள். பொதுவாக தொழிலை குறிப்பவர் சனி பகவான். இந்த சனி பகவான் நம்மளுடைய வீட்டினுடைய மேற்கு திசையை ஆளுமை செய்கிறார். இப்போ மேற்கு திசையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, கழிவறையோ, கழிவுநீர் தொட்டியோ, அதிக கனமான மாடிப்படியோ, நீர் தொட்டியோ அமைக்கும் பொழுது சனிக்கேது கிரக சேர்க்கை ஏற்படுத்துகிறது. இந்த சனிக்கேது கிரக சேர்க்கை தான் நமக்கு தொழில் முடக்கத்தை தருகிறது. அப்ப இந்த சனிக்கேது கிரக சேர்க்கை நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, தொழில் முடக்கத்தையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணை வந்து அதிகமான உண்மையா இருப்பாரு, அவர் தொழிலில் பெர்ஃபெக்டாவே வேலை செய்வார். பட் அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே ஒரு தடை இருக்கும், முடக்கம் இருக்கும். எங்கேயுமே அவருக்கு ஒரு சக்சஸ் அப்படிங்கிற வார்த்தையை அவரால் கேட்க முடியாது. ஏன்னா சனி பகவான் தான் கர்மக்காரகன், விதிக்காரகன். அப்ப இந்த ரெண்டு காரகனை ஒரு கேது பகவான் பார்க்கும் பொழுது, கேது அப்படின்னாலே முடக்கம், தடை தான். அப்ப இந்த நம்மளுடைய விதியவே ஒரு கேது பார்க்குது அப்படின்னா அவங்க விதியே ஒரு தடையாக தான் இருக்கும். அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ஒரு தடையாக தான் அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான வாஸ்து அமைப்பு தவறுகளை நாம் செய்யாதிருத்தல் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டினுடைய உள்முலையில் போடக்கூடிய அதிக கனமான மாடிப்படி, அதுக்கப்புறம் வீட்டின் மூலையில் போடக்கூடிய சிறிய அறை, இது எல்லாமே சனிக்கேது காம்பினேஷன் நமக்கு கொடுத்து அந்த வீட்டில் தொழில் முடக்கத்தை அதிகப்படுத்தும். எனவே இது மாதிரியான வாஸ்து தவறுகளை செய்யாமல் இருக்க நம்முடைய தொழில் சிறப்படையும். நன்றி.